ஜாலியாக இருக்குல்ல? இதெல்லாம் சாதாரண ஸ்டெப்பு கிடையாதுங்க. சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு நான் பார்த்தேன். என்ன ஸ்டெப் தெரியுமா? இந்த நாட்டத்துக்கு சொந்தக்காரர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? எஸ், நம்ம முதலமைச்சர் stalin அவர்கள் தான். ஒரு இதுல பார்த்தேன், ஸ்டெப்ஸ் அப்படியே போட்டுட்டு தலைவன் ஆடி இருக்காயா. ஒரு நல்ல நடிகரை இந்த தமிழ் சமுதாயம் இழந்து விட்டது. அவர் அரசியலை கொண்டு போகணும்னு நினைச்சிட்டு இப்படி விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இந்த டான்ஸு இது வரைக்கும் என் கண்ணிலேயே படாமல் இருந்துச்சு, இன்னைக்கு தான் பட்டுச்சு. அது மட்டும் கிடையாது, ஒரு நல்ல ஃபைட்டரையும் இழந்திருக்கு இந்த தமிழ் சினிமா. எஸ், அவரும் ஒரு முதலமைச்சர். மின்சார படத்துல முதலமைச்சர்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு படம் பேர் எதுவும் மைண்டில் இல்லை. ஆனால் என்னென்னா, எஸ், திருமாவளவன் அவர்கள் தான். என்னென்னா, அவர் வந்து அப்படியே பறந்து ரெண்டு காலை தூக்கிட்டு ஒரு ரெட்டி எட்டி பாருவாருங்க, பறந்து போய் சுழண்டு விழுகிற மாதிரி காட்சி பயங்கரமாக இருந்துச்சு. இது வந்து நான் பேசுகிற டோனும் பார்க்குறவங்களுக்கு மேபி கிண்டலாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல. ஆனால் நான் கிண்டல்லாம் பண்ணல, நான் சீரியஸாகவே சொல்கிறேன். அவருக்குள்ள ஒரு டடான்ட்டான் அப்படி சட்டை உள்ள ஒரு பனியன் வெளியே சட்டை எடுத்து போட்டு அப்படியே வா ஷா அப்படின்ட்டு அவர் வந்தார். ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கெஸ்டோல நடித்த காரணமா என்னன்னு தெரில, கிண்டல் பண்ணுற மாதிரி அப்படின்னா வேற காட்சிகள் மேபி ஆடியன்ஸுக்கு தோணலாம். பட் நான் இந்த சொன்ன இந்த ஃபைட் சீன் வந்து கிண்டல் கிடையாது, இது வந்து சீரியஸ். அவருக்குள்ள உண்மையிலேயே ஒரு ஃபைட்டர் இருந்தாருன்னு எனக்கு அது ஃபீல் ஆச்சு. ஓப்பனாக சொல்ல போனோம்னா, அவர் அதை தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருந்தால் ஒரு மாஸ் ஹீரோவாக கூட ஆயிருக்கலாம். கிண்டல் பண்ணுறது அப்படின்றது வந்து மேபி அவங்க அரசியல் நிலைப்பாடை பொறுத்து வந்து அவங்க முதலமைச்சராக நடிச்சிருந்தாங்க. அது மேபி பார்க்குறவங்களுக்கு ஆடியன்ஸ்க்கு வந்து கிண்டலாக தோணலாம். இது என்னோட கருத்து கிடையாது, பார்க்குறவங்களோட கருத்து. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, அவர் கூட்டணிட்டே வெளியேற மாட்டேங்காரு, இதில் என்ன அவருக்கு நீ முதலமைச்சருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில். இதை நான் சொல்லலை, அந்த video கீழே இருந்த கமாண்ட் நான் படித்தேன், அது அப்படியே தான் இருக்குது. ஸோ நான் அதை தான் சொல்கிறேன். நான் என்னோட கருத்தை நீங்கள் நினச்சிடவே கூடாது, அதில் உள்ளதை தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் எனக்கு ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போவே கருத்து தான் மனுஷன் சொல்லியிருக்காப்புல. யார் அப்படின்னா ரெண்டு பேரும் தான். அதில் பர்டிகுலராக வந்து நம்ம எம்கே stalin ஐ பற்றி சொல்லணும். என்ன அப்படின்னா, முதலமைச்சர் வந்து அந்த இதில் வந்து அவர் அந்த இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ராதாரவி அவங்க வந்து அந்த குதிரை வண்டியாக மாட்டு வண்டியா அதில் கூப்பிட்டு போகிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அந்த காட்சியில் வந்து அவர் ஒரு இடத்த சொன்னோடனே, சாமி நீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அந்த வீட்டில் மாறி இருக்கார்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய ஒரு பையனா அவங்க படிச்சு வர்ற மாதிரி உடனே வண்டியை விட்டு இறங்கணும்னு இறங்க அவருக்கு அவர் கீழே வந்துட மறுபடியும் கார்த்தி அவர் வந்து தூக்கிட்டு போக, அந்நேரம் அந்த வீட்டில் உள்ள கேரக்டர் பாண்டியன் ஆக்டர் பாண்டியன்லாம் அந்த அந்த சீனில் இருப்பாங்க. stalin அவங்களுக்கு அண்ணனா நடிச்சிருக்க மாதிரி காட்டியிருக்கும்போது அப்போ வந்து நீங்கள் என் பிள்ளைய தொட்டு தூங்கலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம கிண்டல் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல தோணுச்சுன்னா அது என் மிஸ்டேக் கிடையாது. நான் கிண்டல் பண்ணலை, அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். நான் அந்த படத்தை பற்றி சொல்கிறேன். அது என்னென்னா, ஏற்றத்தாழ்வை மையமாக வச்சு ஒரு விஷயம் அதில் நடிக்க வச்சுருக்காங்க அப்படின்றது. ஒரு ஃபேமஸான பாட்டு, பாட்டை மறந்துட்டேன். அந்த பாட்டில் வந்து அது வேற படம், ஒரே ரத்தம்னு நினைக்கிறேன். I think Vijay மூவியில் ஒரு சாங்ஸ் வருது. அதில் இவங்களோட அரசியல் நிலைப்பாடு மற்றதெல்லாம் காட்டும்போது அதில் பர்டிகுலராக சொல்லணும்னா ஒரு ஃபேவரட்டான ஒரு விஷயம் இருந்தது. அது என்ன அப்படின்னா, ஆறாம் முறை யோசிச்சு பாருங்க நீங்கள் அந்த பாட்டு மண்டையில் நிற்கிற மாதிரி இல்லை. சில பாட்டை திரும்ப திரும்ப ரிப்பீட்டில் போட்டு அப்படி கேட்டு அப்படி இருக்கும். அந்த பாட்டை பாடிட்டு தான் வந்திருக்கணும். நான் அந்த டான்ஸை பார்த்ததுனால எல்லாத்தையுமே மறந்துட்டேங்க, சத்தியமாக எல்லாமே மறந்துட்டேன். ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி அந்த ஸ்டெப் இருக்கு இல்லையா, அது கிண்டல் கிடையாது, சீரியஸாக சொல்கிறேன். அந்த பாட்டை நீங்கள் பாருங்கள், நீங்கள் எம்கே stalin-க்கு வந்து நீங்கள் ஃபேன்ஸாக மாறிடுவீங்க. அவர் மறுபடியும் நடிக்க வரணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு. சத்தியமாக சொல்கிறேன், இது சீரியஸ் நல்லா இருந்துச்சு. அது சீரியஸாக சொல்லணும்னா அது மாதிரி திருமாவளவன் அவருடைய ஃபைட் அந்த இடத்துல வந்து நல்லா இருந்துச்சு. நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், ஆனால் நம்பித்தான் ஆகணும். நான் நிறைய செய்திகள்லாம் நான் பார்த்தேன், அதெல்லாம் ஷேர் பண்ண வரும்போது இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள், ரெண்டு பக்கம். ஏன் நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, எவன் ஓட்டுக்கு காசு கொடுக்காம இருக்கானா அவனை நம்பி ஓட்டு போடு, லஞ்சம் வாங்குற நம்பி போகாத அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம தளபதி அவர்கள். எந்த தளபதி? தளபதி மு க stalin அவர்கள். அந்த தளபதி அந்த பாட்டில் சொல்லியிருக்கிறார். இப்போ நம்ம Thalapathi vijay சொல்லியிருக்கிறாரு, ஓகேவா, அது வேற விஷயம். அப்பவே அந்த தளபதி சொல்லியிருக்கார் அப்படின்றத நான் அந்த இடத்துல சொல்லியிருக்கேன். பார்க்கும்போது என்னன்னா அப்படின்னு என்னென்னமோ ஸ்டெப்பு போட்டு இளைய தளபதி தளபதியா மாறி இன்னைக்கு கோட்டையை பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டார். அப்போ அதை அவர் பண்ணியிருந்தா இன்னும் நிறையா ஃபேன்ஸ் சம்பாரிச்சிருந்துருக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு ஒரு டஃப் காம்படிஷன் கொடுத்துருக்கலாம். என்னடா நீ ஒரு சினிமா வச்சு பேசிகிட்டு இருக்க, அரசியல் வேறு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் ஆடியன்ஸ், மக்கள், ஃபேன்ஸ் எதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நீங்கள் பார்த்தே ஆகணும், கேட்டே ஆகணும், புரிஞ்சே ஆகணும். ஓகே, ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, சொன்னலையே அந்த ரெண்டு நியூஸ்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அது என்னோட மிஸ்டேக் கிடையாது, சுற்றிக்கிட்டு தான் இருக்கிறேன். பட் ஆனால் பார்த்த விஷயங்கள் நிறையா இருக்குது. ரவிமோகன் அவங்க ஜெயம் ரவி அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கறனால ரவிமோகன், ஓகேவா, அவங்களுடைய ஸ்டுடியோ, அதில் வந்து புதிய இயக்குநர்களுக்கான வாய்ப்பு அடுத்தடுத்து பண்ண போகிறது அந்த இதெல்லாம் பார்த்தேன். ஒரு சின்ன கிளிப்பிங் பார்த்தேன். அப்போது ஒரு விஷயம் எனக்கு வருத்தமாக இருந்தது. வருத்தமாக இருந்ததுக்கான காரணம் வந்து என்னென்னா, இரண்டு பேருடைய பதில். ஒன்று வந்து ஜெயம் ரவி அவர்களுடைய பதில், இன்னொன்று எஸ்கேவுடைய பதில். ஏன்னா அது காரணம் வந்து சூப்பர் ஸ்டார் தான். அந்த வருத்தத்துக்கு காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். ஏன் அப்படின்னு சொல்லிடுறேன், உங்களுக்கு இது முடியும் போது புரிஞ்சிடும். இவங்க வந்து நான் ஆதார் கார்டோட வந்திருக்கேன் அப்படின்னு எஸ்கே சொல்ல, அவங்க எங்கள் நிறுவனம் வந்து உங்களை வச்சு படம் பண்ணுற அளவுக்கு வளரும்போது உங்கள் கிட்ட வரேன்னு சொல்கிற அந்த டாக்குள்ளே போகணும். ஏன் நீங்கள் அதுக்குள்ளே போகிறீங்க? நீங்கள் எக்கச்சக்க பணம் இருக்கக்கூடிய ஒரு நடிகர், இத்தனை வருடம் ஆண்டிருக்கீங்க. முதல் படமே ஜெயம் படம் உங்களுக்கு மிகப்பெரிய ஹிட்டு. உங்கள் அண்ணன் டேரக்டர், உங்கள் அப்பா எடிட்டர் மோகன், நீங்கள் ஒரு நிறுவனம் வந்திருக்கீங்க, நீங்கள் பயங்கர ஸ்டாண்டர்டு. இங்கிட்டு சம்பளத்தில் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு எஸ்கே அவர்கள். அவங்க கேட்டாங்க அப்படின்னா அதை உடனே வாங்கன்னு ஒரு செக் ஒன் ரூபி எழுதி கொடுத்து சிஎம் அவர்கள் ஒரு ரூபா சம்பளம் வாங்கின மாதிரி எந்திரன் படத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்க வந்து அந்த படத்தை பண்ணும்போது ஒரு ரூபாய் தான் சம்பளம் வாங்கிருக்காங்க. அந்த மாதிரி போட்டு கொடுத்துட்டு படத்தை இன்றைக்கே ஆரம்பிக்கிறோம், ஒரு ஹாப்பி அனௌன்ஸ்மெண்ட் அப்படியே லைவாக கொடுத்து விட வேண்டியதானே. அந்நேரம் அவங்க வேணா சொல்லட்டும், இந்த சம்பளத்துக்கு நான் நடிக்க மாட்டேன், இந்த அட்வான்ஸ்க்கு நான் நடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு. அது நியூஸ் ஆகட்டும். ஜெயம் ரவி இயக்கத்தில் ஜெயம் ரவி ப்ரொடக்ஷனில் எஸ்கே நடிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார் அப்படி இப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா அவங்கள்ட்ட நிறைய இருக்குது. நிறையா இருக்கும் பொழுது தாராளமாக இணைந்து பயணிக்கலாம். அது ஒரு புரட்சியை ஏற்படுத்தும். சினிமா துறைக்கு அது நல்லது. நீ அப்படி வாங்கிட்டு போய் நடிப்பேன்னா நான் நிறையா பணம் வரும்போது, நிறைய என்கிட்ட இருக்கும்போது நான் கண்டிப்பாக அந்த மாதிரி வாய்ப்புகளை நட்பின் அடிப்படையில் நம்மளை welcome பண்ணியிருக்காங்கன்ற பட்சத்தில் நம்ம அதை பண்ணத்தான் போகிறோம், பண்ணுவோம். எதுக்கு சொல்ல வரேன்னா, குறைன்னு சொல்ல வரல, அது வந்து அந்த இடத்துல எனக்கு அப்படி பட்டது. சூப்பர் ஸ்டார் ஒன் ருபி வாங்கிட்டு ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்களா, அது மட்டும் கிடையாது. சடனாக வந்து தீனா படத்தோடைய அந்த இதில் எனக்கு அந்த இன்சிடென்ட் ஞாபகம் இருக்குது. அவர் தான் நம்ம ஊர்காவலன் டேரக்டர், அந்த காமெடி ஆர்டிஸ்ட் டேரக்டர், நல்ல பேர் மனோபாலா. எஸ், ஆமாம், அவங்க தான் அந்த இன்சிடென்ட் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு மைண்டில் இருக்கிறத சொல்கிறேன். இந்த டாபிக்லாம் நான் பேச வரணும் வரல, அப்படியே டக்கு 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 வந்துக்கிட்டு இருக்கு. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சடனாக வந்து ரெண்டு ஐநூறுபா நோட்டை கொடுத்து நீங்கள் தான் நம்ம படத்தில் டேரக்டர்னு ஏஆர் முருகதாஸ்க்கு வந்து குயிக்காக கொடுத்த படம் தான் அந்த படம். அதுக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்டு அப்படின்ட்டு ஷேர் பண்ணிட்டு அது ஒரு குயிக்காக ஆச்சுன்னு சொல்லிட்டு இது ரெண்டு பேரும் ஷேர் பண்ணியிருக்காங்க. டேரக்டர் முருகதாஸ் அவங்களும் ஷேர் பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் மனோபாலா அவங்களும் ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த இன்சிடென்ட்டை. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, பணம் அல்ல நட்பு அப்படின்றதுக்காக நான் சொல்ல வரேன். ஸோ ஒரு சூப்பரான விஷயம். ஓகே, அவங்க கொடியில் புரள்றாங்க, நம்ம அதை ஊரில் அப்படி எப்படி போனாலும். இப்போ நான் என்ன தெரியுமா பார்த்தேன், ஒரே ஒரு பாயிண்ட்டு இதை சொல்லணும் அப்படின்ட்டு, வருத்தம்ப்பா எனக்கு அப்படின்ற மாதிரி தான். நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு, சரியா? நான் பண்ணுறதே கோமாளித்தனம் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், சீரியஸாகவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். எவ்வளவோ புரட்சிகள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அங்கே மலத்தை கலக்கின விஷயத்துக்கு எவனும் பேசாமல் இருக்கான். அங்கிட்டு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இங்கிட்டு என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு அப்படியே கொந்தளிச்சு போடுற அளவுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு அரசியல் போய்கிட்டு இருந்தாலும் நானும் இந்த கோமாளித்தனமாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க பார்த்து ரசிச்சுக்கிட்டுன்ட்டு அங்கே வாட்டர் நான் போட்டு பிரி பிரின்னு பிரிச்சுக்கிட்டு இருக்கிறது, நம்மளும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுறோம் வைக்கிறோம். நம்ம ஒரு இன்சிடென்ட்டுக்கு, ஒரு இறப்புக்கு, ஒரு இது அது இதுன்னு எதுவுமே போடுறது இல்லைல்ல, எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது இவனுக்கு உண்மையிலே இந்த லைக் வந்துச்சா, நம்ம இதை ஆராய்ச்சி பண்ணுவோம். ஏ இவன் இவன் சீட்டிங் பண்ணிட்டான், இவன் அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான், அது எதுக்கு நமக்கு? அதை முதல்ல பண்ணலாமா, அதை பற்றி பேசலாமா? அதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஒஸ்ட்டு, சீரியஸாகவே ஒஸ்ட்டு ஏதோ போய்கிட்டு இருக்கு. ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க, நான் வேணா ப்ரூஃபோடயே காட்டுறேன். Thalapathi vijay அவர்களை அட்டாக் பண்ணுறதுக்கு நோட் பண்ணிக்கோங்க. மொதல் பாயிண்ட் மூணுக்குமே ஒரே பதில் வரும். Thalapathi vijay அவர்களை அட்டாக் பண்ணுறதுக்கு. ஓகேவா? First point. Second point, ஒரு நபரினுடைய நல்ல திட்டத்தை சொல்வதற்கு, ஒரு நபரின் நல்ல திட்டத்தை சொல்வதற்கு நல்லா பாயிண்ட்டை புரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று ஏதாவது எக்ஸ்ன்னு போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த ரெண்டுக்கும் நான் ஒரே விஷயம் சொல்கிறேன். இந்த ரெண்டுக்குமே ஸ்பான்சர்ன்றது ஒரு ஷார்ட்ஸ் ஓடும்போதோ நீங்கள் யூடியூப்பில் ஒரு video பார்க்கும்போது சைடில் ஸ்பான்சர்ன்னு இருக்கான்னு பாருங்கள். அப்படின்னா அதுக்கு பணம் கட்டி தான் அதை ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? இது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக ஆகிப்போச்சு. ஆனால் தளபதிக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அவன் ஃபாலோ பண்ண தான் செய்வான், லைக் போட தான் செய்வான். நீங்கள் அதில் பணம் கட்டிட்டீங்கன்னா, பொதுவாக சொல்கிறேன், தளபதிக்கு ஒரு கூட்டம் இருக்குது, ஓட்டு விழுது, அதெல்லாம் வேறு மேட்ரு. பணம் இருக்கிறவங்க என்னன்னாலும் பண்ணலாம். அப்போ ஸ்பான்சர்னு வருதா, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு காட்டுங்க, இந்த ஸ்பான்சர்னு வந்திருக்கு, இவங்க லைக் போட்டிருக்காங்கன்னு. இதை பற்றி தானே இன்றைக்கி உட்காந்து ஒரு பெரிய யூடியூப் சேனல்ன்ற பேரில் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. அதை விட்டால் வேறு வேலையே கிடையாதா? வேறு நியூஸே கிடையாதா? ஆ, இப்போ நானும் தளபதி ஃபேன் தான். நான் போனேன், மாநாடு போனேன், ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். அங்கே கொஞ்சாவே மாறியாச்சு. உள்ளே போனால் எல்லாருக்கும் அந்த வைப்பு எல்லாம் அது ஒரு ஃபீல். ஆனால் அதை தாண்டி அது தப்பு, இது நொட்டை, அது நொட்டை, அப்படி போடு பேசு, எதுக்கு? வேற பிரச்சனையே இல்லை. போனோமா என்ஜாய் பண்ணோமா அடுத்தடுத்துன்னு போயிடணும். இப்போ நானே போயிட்டு இன்ச் இன்ச்சா பத்து video போடவா மாநாட்டுக்கு? அது கிடையாது. நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, லைக் பண்ணியிருக்காங்க, ஷேர் ஆக தான் செய்யும், கமாண்டு போட தான் செய்வாங்க, அது இதுன்ட்டு. அதையும் தாண்டி அதில் குட்டியூண்டு ஃபேக்கு கலந்தா கூட அதை பேசவே கூடாதுன்னு நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, நான் ஸ்பான்சரில் எல்லாருடைய இதுவும் பார்த்துருக்கேன். நான் ஸ்க்ரீன்ஷாட்டே எடுத்து வச்சுருக்கேன். vijay மூஞ்சி பொம்மை மூஞ்சி மாதிரி போட்டு ஒரு video வருது. அது பர்டிகுலர் ஒரு கட்சியினுடைய சேனல் தான், அதுவும் எனக்கு தெரியும். அவங்க ஸ்பான்சர் மணியில் vijay வந்து தவறாக சித்தரிக்கிறதுக்காக எல்லாமே போட்டு விட்டாங்க. அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் ஒரு மேட்டர் கிடையாது. கூகுளில் போய் மூவாயிரம் பணத்தை கட்டினா இத்தனை வியூன்னு கொடுப்பாங்க. அத்தனை வியூக்காரங்களும் அது போக தான் செய்யும். இது சாதாரண விஷயம். தளபதி சரியாக பண்ணாரா தப்பாக பண்ணாரா அப்படின்றதுக்குள்ளேயே நான் போகவே இல்லை. இன்றைக்கி ஒரு வாட்சர்ஸ் வேணும்னாலே அவங்கவுங்க ஸ்பான்சர் பணத்தை கட்டி அதை பண்ண தான் போகிறாங்க. பார்த்தீங்களா, முழுக்க அரசியலுக்குள்ள நானே இணைய போக வச்சிட்டிங்களா? ஜாலியாக போய்ட்டு இருந்துட்டு அது கிடையாது. நமக்கு எது தேவையோ அதை நோக்கி போகிறதுக்காக சொல்ல வரேன். அந்த ஒரு பாயிண்ட்டை நான் விடக்கூடாது, அதை பே பேசணுன்றதுக்காக தான் இதில் ஒன்றே ஒன்று மட்டும் போட்டு வச்சேன். இதை நம்ம கண்டிப்பாக பேசிடணும் அப்படின்ட்டு. மற்றது ஃபுல்லாக எதுவுமே எழுதவே இல்லை. இந்த நோட்டை ஒன்று எடுத்துக்கிறேன், வெறும் வெத்து போகிறாங்க. அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் எழுதி வச்சேன், எப்படியாவது சொல்லிடணும் அப்படின்னு. இன்னும் காமெடியெல்லாம் இருக்குது. நிறைய பார்க்கும்போது கொஞ்சம் ஃபன்னியாகவும் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த பவுன்சர் தூக்கி எறிஞ்சாங்கன்ற ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, அதுக்காக நீங்கள் வந்து முழுசாக நான் நியாயத்தின் பக்கத்தில் தான் நான் பேசுகிறேன் இந்த இடத்துல. ஏன் நான் இதை சொல்லிடுறேன் அப்படின்னா, நான் போட்ட வீடியோலேயே Thalapathi vijay நம்ம என்ஜாய் பண்ணியிருக்கோம், அவரை செலிப்ரேட் பண்ணியிருக்கிறோம், ஃபுல்லாக நம்ம வந்து என்கரேஜ் பண்ணியிருக்கோம். ஓகேவா?
சேம் என்னோட வீடியோலேயே ஒரு கேரக்டரை வந்து ஒரு பவுன்சர் அடித்ததை நான் என் கண்ணால் பார்த்தேன். ஓகேவா? எனக்கு ஒரு சின்ன இதாயிருச்சு. என்னென்னா, என்னால் நூறு சதவீதம் அடிச்சிருவேன். அந்த மொத்த பவுன்சர் கூட ஒருத்தர் முடி நிறையா வளர்த்து வச்சிருந்தாரு, அவர் அடிச்சாரா பக்கத்தில் இருந்து அடிச்சாங்களான்ற ஒரு சின்ன கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. ஏன் அப்படின்னா என் மைண்ட் ஃபுல்லாக வேற எங்கேயோ இருக்குது. தளபதி பார்த்தது தூரத்தில் லாங் பாயிண்டில் நான் பார்க்கும்போது அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல போனதுனால இதை இந்த பக்கம் நான் பார்க்குற விஷயத்தையும் என்னோட மைண்ட் ஸ்டோர் பண்ணல. ஏன்னா என் மைண்டு வேற ஒரு இடத்துல இருந்தது. எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஆனால் அவங்க அடிச்சாங்கன்றது எனக்கு தெரியும். மாற்றி மாற்றி அடிச்சுட்டாங்க, அப்படியே படியில் இறக்கி விட்டாங்க. உடனே அந்த பவுன்சர்ஸ் எல்லாமே சேர்ந்து அவனை கூப்பிட்டு போயிட்டாங்க. அந்த பவுன்சரை இந்த பையனை சமாதானப்படுத்தி இறக்கி விட்டாங்க. இவன் என்ன பிரச்சனைன்னு யாருக்கு தெரியும்? ஒரு ஃபேன் தான். அவர் என்ன பண்ணாருன்னு யாருக்கு தெரியும்? இது ஒரு நெகட்டிவான விஷயம்தான். ஆனால் அவ்வளோ நல்ல விஷயத்துலையும் இப்படி ஒரு விஷயம் என் கண்ணு முன்னால் நடந்தனால நான் அதையும் போட்டிருக்கேன். எதுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா, இது ரொம்ப யதார்த்தம் தான். இப்போ கரண்டு தொடாதே அப்படின்னா அதை போய் நம்ம தொடுவோமா? தொடவே மாட்டோம். அதேமாரி தொட்டா அது என்ன ஆகும்? ஷாக் அடிக்கும். ஆ கிரீஸு தலை இருக்காங்கல்ல, மேலே போகக்கூடாதுன்னு இருக்குல்ல, அதேமாரி போனால் அவங்க லைட்டாக தானே டச் பண்ணாங்க. அவன் இருக்க சத்துக்கு அப்படி லைட்டாக தொட்டால் என்ன ஆகும்? ஆ இப்படி தான் தொடுவான். அதை தொட்டால் என்ன ஆகும்? கண்டிப்பாக கீழே விழதான் செய்வான். பெற்றவங்க இதுக்கு வந்துக்கிட்டு என் பிள்ளைய எடுத்துட்டான் அப்படின்னு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். இதெல்லாம் கோமாளித்தனத்தின் உச்சம். கரண்டை தொட்டால் சாக்கடிக்கும் தெரிஞ்சதுன்னா கரண்டை தொட மாட்டாங்க. அந்த மாதிரி அதேமாரி போயிட்டான், ஏதோ ஒரு இடத்துல தொட்டாங்க. அந்நேரம் தளபதி விஜயோடைய ஃபேஸ் ரியாக்ஷன் பார்த்தீங்களா? ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் அப்படியே ஸ்டன் ஆயிட்டார் அவர். அவர் பக்கத்துல இருந்து பார்த்தவங்களுக்கு தான் அதோட ஒரிஜினல் ஃபீல் தெரிஞ்சிருக்கும். நமக்கு டிவியில் பார்த்தா நமக்கு ஐயோண்டு யாரும் அவனை அடிச்சு தள்ள அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு அது வேலையும் கிடையாது. ஏன் இதை சொல்கிறேன்னா, இதை பற்றி ஏன் இவ்வளோ எடுத்து பேசணும்னு கிடையாது. இருந்தாலும் சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்த நினச்சி பாருங்க. ரெண்டு பக்கத்தில் கேப்பு புரியுதா? கிட்டலாம் உடனே இருந்து அப்படியே ஏறிலாம் வரல. கேப்பு கேப்பை தாண்டி ஒரு சின்ன நூல் பிடிச்ச மாதிரி ஒரு சின்ன இரும்பு கம்பி, அதில் வந்து பக்கத்தில் வர்றதுக்கு அந்த கம்பி கூட அவங்கள வைக்கணும்னு ஆசை கிடையாது. அது கூட வச்சிருக்க மாட்டாங்க. ரெண்டும் ஜாயிண்டே ஆகாத மாதிரி கூட வச்சிருப்பாங்க. வேற வழி கிடையாது. ஏன் அப்படின்னா இதை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன தடுப்பு இருக்குன்றதுனால வச்சிருக்கிறாங்க. அதையும் தாண்டி வந்தது அது ஒரு ஆர்வ கோளாறு அப்படின்னு நம்ம அந்த இடத்துல சொல்ல முடியாது. அது அபரிவிதமான அன்பு, அதை தடுக்கவே முடியாது. உள்ள இருந்த எனக்கு அவ்வளோ ஃபீல் இருக்கும்போது எல்லா ஃபேன்ஸும் டிவியில் பார்க்குறவங்களும் எல்லாருக்குமே நம்ம அந்த இடத்துல இல்லைன்ற அந்த இது இருக்க தானே செய்யும். அப்படிங்கும்போது இன்னைக்கு எதிர்கட்சியில இருந்துட்டு பேசுகிற சவுடால்ற எல்லாம்னா அந்த கட்சிக்கு போனால் vijay ஒரு அட்மையர் ஆயிடுவாங்க. எதுக்கு நான் இதை இவ்வளோ டீட்டெயிலாக பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, போய் கேஸ் கொடுத்து காமெடியாக இருக்குது, அதுக்காக சொல்ல வரேன். அதெல்லாம் தேவையில்லை. இன்னைக்கு பிடிச்சி அப்படியே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு அவர். அந்த சென்டிமெண்ட்டாக இருக்குது, ரெண்டு சென்டிமெண்ட்டாக அந்த ஃபாலோவரில் காமெடியாக இருக்குது. இவ்வளோ இது நேரம் நான் இதை எடுத்து பத்து பதினஞ்சு நிமிஷமாக கால் மணி நேரம் பேசுகிறேன் இல்லையா, இதுவே கோமாளித்தனம் தான். ஆனால் ஜாலியாக இருக்குல்ல, ஜாலியாக இருக்குல்ல, ஃபன் மக்களே, ஃபன், வேற ஒன்றும் கிடையாது. அதனால் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து ஜாலியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன் நினச்சிட்டு இருக்கேன். வாய்க்குள்ளாரது பார்த்தீங்களா?
ஏதாவது ஒரு சிந்தனை வரும்போது ஒரு பக்கம் போகும் இல்லையா? நான் இது வச்சுருக்கேன் இல்லையா, ஸ்டாண்டை தூக்கி வச்சுட்டு வேற ஒரு இது மேலே மொபைலை வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு தேவதைக்கு சொந்தமான ஒரு பொருள். அவங்கள அதை கொடுக்காம நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு மைண்டு வேறு அங்கே போச்சு, அதனால தான். ஓகே, இந்த video இப்போதைக்கு முடிக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களோட நான் சந்திக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள், கருத்தான விஷயங்கள்ட்டு நிறைய பேசலாம். இப்போ அந்த விஷயம், இந்த video வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட போயிடுச்சா, இந்த வீடியோவை இருபது நிமிஷம் கூட கொண்டு போகலாம். ஏன் அப்படின்னா எனக்கு ஒரு இப்போ விஷயம் ஞாபகம் வந்துச்சு, அதை நான் எந்த இடத்துலையுமே பேசவே இல்லை. பட் இதை நான் சொல்கிறேன், mgr எல்லாருக்கும் நல்லது பண்ணுவார்ல, ஒருத்தருக்கு மட்டும் பண்ணலை. அதனால் அவர் நிறைய கெட்ட பேர் எடுத்துக்கிட்டாரு. நிறையா பெண்கள் மத்தியில் அவருக்கு ஒரு கெட்ட பேர், ஆடியன்ஸ் மத்தியிலன்ட்டு சினிமா சார்ந்தும் ஒரு கெட்ட விஷயம் நடந்தது. அது என்ன அப்படின்னா இதுலேயே சொல்லிடுறேன். அவர் வந்து ஒருத்தருக்கு படம் பண்ணுறாரு, அது ட்ராப் ஆயிடுது, அதை அவர் அதுக்கான வேலையை மேற்கொண்டு பார்க்கல. இது அஞ்சு நாளைக்கு முன்னாடி உள்ள ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கு. சொன்னவங்க யார் அப்படின்னா வெண்ணிற ஆடை நிர்மலா, அந்த நடிகை தான் சொல்லியிருக்காங்க. சந்திரபாபு அவங்க வந்து படம் பண்ணாங்க இல்லையா, mgr உக்கு அந்த ப்ரொடக்ஷனில் வந்து அவங்க ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வந்து வச்சதுனால அதை பார்த்து கடுப்பாகி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. இதை நான் டீட்டெயிலாக பேசலை, இது ஆதாரம் வந்து அவங்க பேசின video இப்போ அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வந்திருக்கு. ஒரு யூடியூப் சேனலில் நான் பார்த்தேன். அதில் அவங்க சொல்லும்போதே தெரியுது, இது mgr அவர்கள் இவங்ககிட்டே சொல்லிட்டாங்க, அவங்க ப்ரொடக்ஷனுக்கு வராங்க, அவங்க கூட தப்பு பண்ணக்கூடாதுல்ல, அதனால தான் நான் அவங்களுக்கு அந்த ஹெல்ப்பே பண்ணல அப்படின்ட்டு. ஆனால் கெட்ட பேர் ஃபுல்லாக mgr உக்கு, ஆனால் தவறு செஞ்சது சந்திரபாபு அவர்கள் அப்படின்ட்டு எனக்கு அந்த video பார்க்கும்போது தெரிஞ்சது. நான் சும்மா இலைமறை காயாக பேசிட்டேன். இது நம்பிக்கை இல்லைன்னா இந்த செய்தியை பார்க்குறதுக்காக நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். ஸோ இதை பேசலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு இதுவும் வரும். உடச்சாச்சு பாருங்க. ஸோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால தான். ஸோ இன்னும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய தகவல்கள்லாம் பேசலாம், ஓகேவா? ஸோ இன்றைக்கி இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏழு பேர் தான் இருக்காங்க, ஓகேவா? லட்ச பேர் வாங்க. அடுத்தடுத்து நம்ம வந்து நிறையா டான்ஸ் video, சாங்ஸ் அப்படின்னு விதமாக பார்க்கலாம். எனக்கே போர் அடி, கட் பண்ணுறேன். <laughs>